பிக் பாஸ்ல சண்டை, துஷார் மேலே கை வைத்த கம்ருதீன் ரெட் கார்டு கேட்குற பார்வையாளர்கள். ஸோ எத்தனை ரெட் கார்டு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசனில் கலந்துக்கிட்டவங்க பார்த்தீங்கன்னா சண்டை போடுறேன்ற பேரில் காட்டு கத்து கத்தி காது வழியை வர வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பார்வையாளர்களிடையே ஒரு மிகப்பெரிய குறையாகவே இருக்குது. பேசிக்கிட்டே இருந்தால் எப்படி, அடித்து யார் பெரிய ஆளுன்னு காட்டுறது அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் சொன்னது போட்டியாளர்களோட காதில் விழுந்துட்டோ என்னவோ தெரியல. இப்போது பேச்சை தாண்டி கை கலப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க. கம்ருதீன் பற்றி வீட்டு தலை கனியக்கா கிட்ட புகார் தெரிவிச்சிருந்தார். இவர் பாதி நேரம் வேலை பார்க்கும்போது இருக்கிறதே கிடையாது, அவருக்கு நான் சொல்றதே புரிய மாட்டேங்கிறது இந்த மாதிரி துஷார் சொல்ல கம்ருதீன் கடுப்பாயிட்டாரு. மரியாதையா சொல்றேன், என் ஸ்பேஸை விடு, நீ கிளம்புன்னு கம்ருதீன் சொல்ல, நீ சொல்லி நான் எதுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அங்கேயே நிற்கிறாரு துஷார். அதை பார்த்த கம்ருதீன் ஏன்டா பக்கத்துலேயே நிற்கிற அப்படிங்கிற மாதிரி கத்த, அப்படிதான் நிற்பேன், இது ஒன்றும் உங்கள் வீடு கிடையாது, புரியுதா உங்களுக்கு இந்த மாதிரி துஷார் கேட்குறாரு. கக்கூசுக்கு வா, வந்து கக்கூசுக்கு பின்னாடி வந்து நில்லு அப்படிங்கிற மாதிரி துஷாரை பிடிச்சி தள்ளி விட்டாரு கம்ருதீன். அவ்வளோதான், துஷாருக்கு வந்துருச்சு பாருங்க கோபம். கை வைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கம்ருதீன் மேலே கை வச்சாரு. உடனே கனியக்கா ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து ரெண்டு பேரையுமே பிரித்து விட்டாங்க. அத்தோட அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. ஆக்சுவலாக இந்த ப்ரோமோ வீடியோ இது. ஸோ இந்த வீடியோவை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கம்ருதீன் மேலே தான் தப்பு, அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், இந்த மாதிரியான செயல்களை ஆதரிக்காதீங்க விஜய் சேதுபதி, துஷாரை வெறும் லவ்வர் பாய்ன்னு நினச்சா சண்டை எல்லாமே போடுறாரு, அவரை இது வரைக்கும் இவ்வளோ சீரியஸாக நாங்கள் பார்த்ததே இல்லை, கூடிய சீக்கிரம் கம்ருதீனுக்கு அடி விழ போகுது இந்த மாதிரி தெரியுது. இந்த சண்டையை நாங்கள் காலையிலேயே லைவ்ல பார்த்துட்டோம், அதை போயிட்டு இவ்வளோ லேட்டாக அதுவும் மூணாவது ப்ரோமோ வீடியோவாக வெளியிட்டிருக்கிறது சரியே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரோமோ டீமை பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் ரசிகர்கள் கழுவி ஊற்றுறாங்க. நேற்றுலேருந்தே ப்ரோமோ வீடியோக்களில் விஜய் பார்வதியை தான் காட்டினாங்க. இந்த நிலையில் கம்ருதீன் துஷார் சண்டையை காமிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் பார்வதியை மிஸ் பண்ணுறோம், இப்படியே அடித்து அடித்து பேசுங்க, அப்போதான் நிகழ்ச்சி சுவாரஸ்யமாக இருக்கும். கம்ருதீனுக்கு மட்டும் இல்லை துஷாருக்கும் சேர்த்தே ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் சொல்லிட்டு வராங்க. ஏற்கனவே பெண்களை தொட்டு தொட்டு பேசுறதுக்காகவும் முத்தம் கேட்கறதுக்காகவும் வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகருக்கு இந்த வாரம் ரெட் கார்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பார்வையாளர்கள். பேட் டச்சுக்காக ஆதிரைக்கு ஒரு ரெட் கார்டு, சண்டைக்காக கம்ருதீனுக்கு ஒரு ரெட் கார்டும் கேட்குறாங்க. ஸோ இந்த வார இறுதியில் எலிமினேஷன் கவர் முழுக்க ரெட் கார்டோட தான் விஜய் சேதுபதி வரணும் அப்படிங்கிறது போல ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே சிலர் விஜய் சேதுபதி இதுக்கு நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்க, அதனால் நீங்கள் போயிட்டு ஆண்டவர் கமலை அனுப்பி வைங்க, இந்த அடல்ட் கண்டென்ட் பார்ட்டிகளை விளாசுறதுக்கு அவர் தான் சரியான ஆள் அப்படிங்கிற மாதிரியும் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கமலஹாசன் அவர்களை சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.